என்ன பண்ற?
சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
நம்ம வீட்டுக்கு வந்திருக்க பூமாரியை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் என்ன நினைக்கிறது அதுக்கு?
இல்லடி, அவ எப்படிப்பட்டவ? உனக்கு பிடிச்சிருக்கா அவளை?
அவளை எதுக்கு எனக்கு பிடிக்கணும்?
வாமா பூமாரி, பரவாயில்லையே, நீயும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட பழகிக்கிட்ட.
பழகிக்கிட்டியா? ஏமா 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்க தானே இருந்தேன், இந்த மாதிரி ட்ரெஸ் தானே போட்டுட்டு இருந்த. ஐயோ தாத்தா,
ஏண்டி ஏண்டி?
என்ன ஏண்டி?
2 வருஷம் ஆச்சு இவ சுடிதாரு பேண்ட் ஷர்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டு பழகுன பிள்ளை. இப்போ வந்தோடனே நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி அவ பழகிட்டால, அதுக்கு பாராட்டினேன்.
நானும் வந்ததுல இருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அவகிட்ட கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் நீங்க தான் பதில் சொல்றீங்க, ஏன்?
அது அவ அவ்வளோவா பேச மாட்டா.
இல்லையே தாத்தா, பூமாரி செம்மையா பேசுறா.
ஷோ, இவ வேற.
வாடா மனோஜ்.
அது அம்மா, அருண் எங்க?
இதோ அவனே வந்துட்டான்.
டேய், என்னடா வேலைக்கு கிளம்பிட்டியா? ஆமாப்பா. 2 நாள் நீ வேலைக்கு எதுவும் போவேனா? ஏன்பா?
டேய், ஏன்டா இப்ப அவனை வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு இருக்க?
இல்லம்மா, வீட்டுக்கு விருந்தாளிலாம் வந்திருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து ஊரை சுத்தி காட்டலாம்ல.
ஜாலி. என்ன ஊருக்கு வந்திருக்காங்க? 2 வருஷம் கழிச்சு இப்ப வந்திருக்காங்க. பிறந்ததுல இருந்து இவன் இங்க தானே இருந்திருக்கா. இதுல என்னத்த ஊரை சுத்தி காட்டுறது? ஐயோ,
ஆமாப்பா, அதுவும் கரெக்ட் தானே. டேய், என்னடா கரெக்டு? 2 வருஷம் ஆச்சு, இப்போ இந்த ஊர் எப்படி இருக்கோ என்னமோ இருக்கோ, அவங்களே சுத்தி பார்க்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க, கூட்டிட்டு போவேன்.
ஆரம்பிச்சிங்களா? என்னடா இன்னும் பேச வரலையே நினைச்சேன்.
இருங்க, அவங்ககிட்டே கேட்போம். உன் பேர் என்னம்மா சொன்ன?
மாமா அங்கிள்
உன் கூட ஒரு பையன் வந்திருந்தானே,
சஞ்சய் அங்கிள்.
அந்த பையன் எங்க?
பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸசைஸா? அவன் உள்ள தூங்கிட்டு இருக்கான். ஆயிஷா, பூமாரி பாட்டி இருக்காங்க. இவ்வளோ நேரம் தூங்குறான்னு தெரிஞ்சா அவ்வளோதான். ஓ ஓகே ஓகே. எக்ஸசைஸா ரூம்குள்ளையா பண்ணுவாங்க? வெளில போய் காட்டாட பண்ணணும். அதுவும் கரெக்ட் தானே ஆயிஷா? ஐயோ பூமாரி சிரிக்காத, டக்குன்னு வாயில எக்ஸசைஸ் தான் வந்துச்சு. இல்ல பாட்டி, அவன் வீடுனா மாடியில போய் பண்ணுவான், இங்க வெளில போய் பண்ண அவனுக்கு பிடிக்கல.
சரிம்மா, உங்க 2 பேருக்கும் இந்த ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசை இருக்கா?
ஆமா அங்கிள், எனக்கும் போய் பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு.
பாருங்க, இவங்களே கேக்குறாங்க. போயிட்டு வரியா அருண் கூட?
இவன் போயிட்டு தான் மறுவேலை பார்ப்பான்.
ஆ சரிப்பா.
என்னடா இது, நம்ம அருணா இது?
பூமாரி.
ஆ, என்ன அருண்?
உள்ள போய் சஞ்சயை கூட்டிட்டு வந்தீங்கன்னா கிளம்பிடலாம்.
ஆ, கூட்டிட்டு வரணுமா? அவன் எந்திரிக்கவே இல்லையே. ஆயிஷா, ஏதாவது சொல்லி சமாளி ஆயிஷா. ஆனே இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுட்டு கிளம்புவோமே.
சரி, நான் அப்போ உள்ள இருக்கேன், வந்து கூப்பிடுங்க.
ஆ, ஓகே அண்ணே. என்னாச்சு எல்லாருக்கும்? ஏன் இப்படி ஷாக் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஏய், என்னடி நடக்குதுங்க? போறது நம்ம அருண் தானே?
ஆமாமா, ஏன்?
எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாக்கே இவன் உங்களெல்லாம் கூட்டிட்டு ஊர் சுத்த போறான்ட்டு. இப்போ என்னன்னா பூமாரின் பேரெல்லாம் கூப்பிடுறான்.
ஏன் ஆண்டி, என்னோட பேர் பூமாரி தானே?
அட நீ வேற ஏமா, அவன் இப்படிலாம் கேர்ள்ஸோட பேசி நான் பார்த்ததே இல்லை, அதான்.
அதெல்லாம் பூமாரி மாத்திட்டாமா. நேத்து நாங்க எல்லாரும் சேர்ந்து தாயெல்லாம் விளையாண்டோம் தெரியுமா?
ஓ சரி சரிம்மா, ரொம்ப நல்லது.
பூமாரி வா, உள்ள போலாம். ஐயோ பூமாரி, எழுப்பவனே. எதுக்கு இப்பவே எழுப்ப சொல்ற? ஏன் ஒரு நாள் ஃபுல்லா தூங்க சொல்லிட்டா? பாட்டி திட்டுவாங்க பூமாரி, எழுப்பவனே. சரி இருங்க. சஞ்சய், ஏய் சஞ்சய்.
என்னப்பா?
டேய், பாட்டி திட்டுவாங்களாண்டா, எந்திரி.
யாரு பாட்டி? எந்த பாட்டி?
ஆ, முப்பாட்டி. எந்திரா.
ஏன்பா இவ்வளோ சீக்கிரம் எழுப்புறீங்க?
டேய், இவ்ளோ சீக்கிரமா? 10 மணி ஆயிடுச்சுடா.
10 மணியா?
ஆமாண்டா. டேய், தாத்தா அருணோட ஊரை சுத்தி பார்க்க சொல்லிருக்காங்க, சீக்கிரமா ரெடி ஆகு. பாட்டி வந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் போல.
ஐயோ அப்படியா? சரி சரி, நான் ரெடி ஆகுறேன்.
இப்போ என்ன பண்ணணும் ஆயிஷா? என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போவோம் பூமாரி, அப்புறமா அங்க எங்கேயும் போயிட்டு சுத்திட்டு வந்துடலாம். ஜாலியா சுத்தலாம்.
பூமாரி, ஆயிஷா.
என்னம்மா?
எல்லாரும் சாப்பிட்டாச்சு, நீங்க 3 பேர் தான் இன்னும் சாப்பிடல. சஞ்சய் தம்பி எங்க?
அவன் வந்துகிட்டு இருக்கான் ஆண்டி.
எங்க இருந்து வர்றாங்க?
ஐயோ அம்மா, அவ சொன்னதுக்கு அர்த்தம் ரூம்ல இருந்து வந்துட்டு இருக்கான்ட்டு.
ஆமா, நம்ம வீட்டில் அப்படியே படிப்படியா 10 ஃப்ளோர் இருக்கு பாரு.
ஐயோ அம்மா, போய் நீங்க எடுத்து வைங்க, வந்துருவான்.
சரி, நான் போய் எடுத்து வைக்கிறேன், வந்துருங்க.
எனக்கு இப்பதான் ஆயிஷா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் தான் பூமாரி, நம்ம 4 பேரும் சேர்ந்து ஊர் சுத்த போறோம். ஆயிஷா கிட்ட சொல்லுவோமா நம்ம தான் பேத்தி பேரன்ட்டு? சொல்லுவோமா வேணாமா? வேண்டாம், இப்போதைக்கு சொல்ல வேண்டாம். என்னாச்சு பூமாரி? ஒன்றும் இல்லை ஆயிஷா, வா போலாம்.